பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமீன். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இது வந்து அருமையான இலவச நற்செய்தி வேலையை ஆண்டவரே நீர் பொறுப்பெடுத்துக் கொள்ளும். பரிசுத்த ஆவியானவரே, சகல சத்தியங்களுக்களாய் எங்களை வழிநடத்த வேண்டும் என்று சொல்லி எமது பாதத்தில் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமீன், ஆமீன். என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்றைக்கும் நாம் Yesuve Asiriyar என்ற சேனலின் வழியாக உங்களை சந்திப்பதிலே நான் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த இலவச நற்செய்தியின் வழியாக அநேக சத்தியத்தை அறிந்து கொள்ளும்படிக்காக இன்றைக்கு ஆண்டவர் நம்மை நடத்தப் போகின்றார். முதலாவதாக யோவான் எழுதின நற்செய்தி 6வது அதிகாரம் 45வது இறைவார்த்தை. கடவுள்தாமே அனைவருக்கும் கற்றுத்தருவார் என இறைவாக்கு நூலில் எழுதியுள்ளது. தந்தைக்கு செவிசாய்த்து அவரிடம் கற்றுக்கொண்ட அனைவரும் என்னிடம் வருவார்கள். என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இயேசு உயிர்த்தெழுந்த நாளை நாம் ஒவ்வொருவரும் கொண்டாடி மகிழ்ச்சி அடைந்தோம். ஆனாலும் கூட ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அந்த மகிழ்ச்சியை எப்படி விளக்குகிறார் என்று சொன்னால், கடவுள் தாமே அனைவருக்கும் கற்றுத்தருவார் என்று சொல்லி முதல் காரியத்தை இயேசு கிறிஸ்து நமக்கு கற்றுத்தருகிறார். அதன் வழியாக அது இறைவாக்கு நூலில் அவர் எப்படி கற்றுத்தருவார் என்று சொல்லி அந்த இறைவாக்கு நூலில் எழுதியுள்ளது என்று சொல்லி சற்று ஆழமாக இயேசு கிறிஸ்து கற்றுத்தருகிறார். இவ்வண்ணமாக அந்த இறைவார்த்தை இறைவாக்கு நூலில் கற்றுக்கொண்ட அனைவரும் இயேசுவிடம் என்னிடம் வருவார்கள் என்று சொல்லி ஒரு நம்பிக்கையை ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தருகிறார். இவ்வண்ணமாக இன்றைய ஈஸ்டர் பெருவிழாவை நாம் கொண்டாடுகிற அனைவரும் இந்த மகிழ்ச்சிக்குள்ளாய், இயேசுவிடம் வருகின்ற ஒரு மகிழ்ச்சிக்குள்ளாய் கடந்து வர வேண்டும் என்று சொல்லி இறைவார்த்தையின் வழியாகவும் இறைவாக்கு நூலின் வழியாகவும் எழுதப்பட்டதை நாம் நினைவு கூறும்படிக்காக இந்த ஈஸ்டர் பெருவிழாவிலே நாம் அக்கறை கொண்டவர்களாக நாம் காணப்படுவோம். அந்த இறைவார்த்தையை நாம் எப்படி புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால், இன்னொரு இறைவார்த்தையை நாம் தியானிப்போம். மத்தேயு நற்செய்தி 2வது அதிகாரம் 19-21 வரை உள்ள இறைவார்த்தைகள். ஏரோது காலமானதும் ஆண்டவருடைய தூதர் எகிப்தில் யோசேப்புக்கு கனவில் தோன்றி, நீ எழுந்து குழந்தையும் அதன் தாயையும் கூட்டிக் கொண்டு இஸ்ரேல் நாட்டுக்கு செல்லும், ஏனெனில் குழந்தையின் உயிரை பறிக்க தேடியவன் இறந்து போனான் என்றார். எனவே யோசேப்பு எழுந்து குழந்தையையும் அதன் தாயையும் கூட்டிக் கொண்டு இஸ்ரேல் நாட்டுக்கு வந்து சேர்ந்தார். என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இறைவாக்கு நூல் நமக்கு என்ன கற்றுத்தருகிறது என்று சொன்னால், அன்னை மரியாவும் யோசேப்பும் இயேசு கிறிஸ்துவும் எகிப்திலே இருந்தார்கள் என்று சொல்லி இந்த இறைவார்த்தை பகுதி நமக்கு கற்றுத்தருகிறது. அவர்கள் எதனாலே போனார்கள் என்பதுதான் ஒரு மறைக்கப்பட்ட உண்மையாக நமக்கு வேதத்திலே காணப்படுகின்றது. அதை குறித்து தான் இந்த இடத்திலே நாம் சற்று ஆழமாக புரிந்து கொள்ள வேண்டும். வண்ணமாக யோசேப்பு எகிப்துக்கு சென்று அங்கே அவர்கள் 3 பேரும் தங்கியிருந்த பொழுது ஆண்டவருடைய தூதர் கனவில் தோன்றி அவர்களை இஸ்ரேல் நாட்டுக்கு போகும்படிக்காக சொல்லுகிறார். இவ்வண்ணமாக அவர்கள் எழுந்து குழந்தையும் அதன் தாயையும் கூட்டிக் கொண்டு இஸ்ரேல் நாட்டுக்கு வந்து சேருகிறார்கள். அவனமாக வந்து சேர்ந்த பொழுது என்ன நடந்தது என்பதை குறித்து தான் இன்னொரு இறைவார்த்தையை குறித்து நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இவ்வண்ணமாக ஆண்டவர் தாமே எப்படி கற்றுத்தருகிறார் என்பதை நாம் புரிந்து கொண்டு எசேக்கியேல் 13வது அதிகாரம் 10வது இறைவார்த்தை, ஏனெனில் இவர்கள் நல்வாழ்வு இல்லாதிருந்தும் நல்வாழ்வு உள்ளது என சொல்லி என் மக்களை வழிதவரச் செய்தனர். மக்களுக்கு எல்லை சுவர் எழுப்பின பொழுது இவர்கள் அதற்கு சுண்ணாம்பு பூசினார்கள். என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இந்த இறைவார்த்தை பகுதியிலே என்ன ஆண்டவர் கற்றுத்தருகிறார் என்று சொன்னால், அவர்கள் நல்வாழ்வு இல்லாதிருந்தும் நல்வாழ்வு உள்ளது என்று சொல்லி இந்த யோசேப்பையும் அன்னை மரியாவையும் இயேசு கிறிஸ்துவையும் எகிப்துக்கு போகும்படி செய்து விட்டார்கள். இந்த காரியத்தை நாம் புரிந்து கொண்டால்தான் அவர்களுக்கு யாருக்கு நல்வாழ்வு இல்லை என்பதை குறித்து தியானிக்கும் பொழுதுதான் சற்று ஆழமாக இந்த யோசேப்புக்கும் அன்னை மரியாளுக்கும் இயேசு கிறிஸ்துவுக்கும் ஏன் இப்படி நடந்தது என்று சொல்லி நாம் புரிந்து கொள்ள முடியும். இவ்வண்ணமாக ஆண்டவர் இறைவாக்கு நூலில் எழுதப்பட்டது இவர்களுக்கு நிறைவேறினது என்பதை புரிந்து கொள்ளும்படிக்காகத்தான் இந்த இறைவார்த்தை நமக்கு கற்றுத்தருகிறது. அவர்களை வழிதவரச் செய்தார்கள் என்று சொல்லி அந்த யோசேப்பையும் அன்னை மரியாவையும் இயேசு கிறிஸ்துவையும் வழிதவரச் செய்தார்கள் என்று சொல்லி இந்த இறைவார்த்தை பகுதி நமக்கு கற்றுத்தருகிறது. குணமாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும். என் மக்களை வழிதவரச் செய்தார்கள், மக்களுக்கு எல்லை சுவர் எழுப்பின போது இவர்கள் அதற்கு சுண்ணாம்பு பூசினார்கள். அப்ப இயேசு கிறிஸ்து பிறந்த அந்த நாட்களிலே அந்த காரியத்தை குறித்து நல்வாழ்வு இல்லாதிருந்தும் நல்வாழ்வு உண்டு என்று சொல்லி யூதருக்கு அரசனாய் பிறப்பார் என்று சொல்லி அவர்களுக்கு ஒரு நல்வாழ்வு கொடுக்கப்படவில்லை. ஆனால் யூதருக்கு அரசராய் பிறந்தார் என்று சொல்லி ஒரு நல்வாழ்வை சொல்லி அந்த மரியாவையும் யோசேப்பையும் இயேசு கிறிஸ்துவையும் வழிதவரச் செய்தார்கள் என்று சொல்லி இறைவாக்கு நூலில் எசேக்கியேலின் வழியாக இந்த வார்த்தை சற்று ஆழமாக தெளிவாக நமக்கு கற்றுத்தரப்படுகிறது. இவ்வண்ணமாக அவர்கள் எப்படி வழி தவறினார்கள் என்பதை நாம் இன்னொரு இறைவார்த்தையிலே நாம் தியானிப்போம். ஏசாயா 1வது அதிகாரம் 4வது இறைவார்த்தை, ஐயோ, பாவம் நிறைந்த மக்களினம் இது, அநீதி செய்வோரின் கூட்டம் இது, தீச்செயல் புரிவோரின் வழிமரபு இது, கேடுகெட்ட மக்கள் இவர்கள். ஆண்டவரை புறக்கணித்து விட்டார்கள், இஸ்ரேலின் தூயவரை அவமதித்து விட்டார்கள், அவர்களுக்கு அந்நியராக ஆகிவிட்டார்கள். என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, எப்படி இயேசு கிறிஸ்துவையும் அன்னை மரியாளையும் யோசேப்பையும் வழிதவரச் செய்தார்கள் என்று சொல்லி இந்த வார்த்தை தெளிவாக நமக்கு கற்றுத்தருகிறது. அந்த மக்கள் எப்படிப்பட்ட மக்களாக இருந்தார்கள் என்று சொன்னால், கேடுகட்ட இனமாக ஒரு வழிமரபாக இருக்கிறது என்று சொல்லி ஏசாயாவின் இறைவாக்கு நூலிலே எழுதியிருக்கிறது. இதை நாம் நம்பிக்கை கொள்ளும்படிக்காகத்தான் இந்த இறைவார்த்தையை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அவர்களுக்கு என்ன நடந்தது என்று சொன்னால், பாவம் நிறைந்த மக்களினம் இது, அநீதி செய்வோரின் கூட்டம் இது, தீச்செயல் புரிவோரின் வழிமரபு இது, கேடுகட்ட மக்களினம் அவர்கள், ஆண்டவரை புறக்கணித்து விட்டார்கள், இஸ்ரேலின் தூயவரை அவமதித்து விட்டார்கள், அவர்களுக்கு அந்நியராக ஆகிவிட்டார். இதிலே 4 காரியங்களை குறித்து சற்று ஆழமாக நமக்கு ஆண்டவர் கற்றுத்தருகிறார் இறைவாக்கு நூலின் வழியாக. இவ்வண்ணமாக இவர்களுக்கு இயேசு கிறிஸ்துவுக்கும் அன்னை மரியாளுக்கும் யோசேப்புக்கும் நடந்த காரியத்தை குறித்து சற்று ஆழமாக தெளிவாக சொல்லப்படுகிறது. இயேசு கிறிஸ்து பிறந்த நாட்களிலே, அவர்கள் எகிப்திலிருந்து திரும்பி வந்த நாட்களிலே இவர்கள் அந்நியராக மாறிவிட்ட காரியத்தை குறித்து தான் இந்த இடத்திலே ஏசாயாவின் வழியாக இந்த காரியம் சற்று ஆழமாக தெளிவுபடுத்தப்படுகிறது. அவர்கள் கேடுகட்ட மக்களினமாக அன்றைக்கு இயேசு கிறிஸ்து பிறந்த நாட்களிலே இருந்தார்கள் என்று சொல்லி இந்த இறைவார்த்தை சற்று ஆழமாக நமக்கு கற்றுத்தருகிறது. இவ்வண்ணமாக அந்த கேடுகட்ட மக்கள் என்ன செய்தார்கள் என்று சொன்னால், இயேசுவை புறக்கணித்து அந்நியர் நாட்டிற்கு போகும்படியாக செய்து விட்டார்கள். இவ்வண்ணமாகத்தான் இந்த காரியத்தை குறித்து நாம் அந்த கேடுகட்ட இனம் எப்படி என்று சொல்லி நாம் சற்று ஆழமாக புரிந்து கொள்ளும்படிக்காக மத்தேயு நற்செய்தி 2வது அதிகாரம் 22-இலிருந்து 23 வரை உள்ள இறைவார்த்தைகள். ஆனால் யூதாவில் அர்கெலாஸ் தன் தந்தைக்கு பின் அரசாள்வதாக கேள்விப்பட்டு அங்கே போக அவர் அஞ்சினார். கனவில் எச்சரிக்கப்பட்டு கலிலேயா பகுதிக்கு புறப்பட்டு சென்று அங்கு அவர் நசரேத்து எனப்படும் ஊருக்கு சென்று அங்கு குடியிருந்தார். இவ்வாறு நசரேயன் என அழைக்கப்பட வேண்டும் என்று இறைவாக்கு நூலில் உரைத்தது நிறைவேறியது. என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இந்த இறைவார்த்தை பகுதியிலே அவர் எப்படி அந்நியர் ஆனார் என்று சொல்லி சற்று ஆழமாக இந்த இறைவார்த்தை பகுதியிலே அந்த யோசேப்பு குறித்தும் அன்னை மரியாவை குறித்தும் இயேசுவை குறித்தும் சற்று ஆழமாக அவர்கள் எப்படி அந்நியர் ஆனார்கள் என்று சொல்லி அந்த நசரேத்திற்கு போனார்கள் என்று சொல்லி சற்று ஆழமாக கற்றுத்தருகிறார். இவ்வண்ணமாக அவர் அந்த நாட்டிற்கு போக அஞ்சினார் என்பதை குறித்துத்தான் இந்த இறைவார்த்தை பகுதி நமக்கு கற்றுத்தருகிறது. அந்த கேடுகட்ட மக்கள் என்ன செய்தார்கள் என்று சொன்னால், நாம் இதை புரிந்து கொண்டால்தான் அந்த அவர்கள் செய்த காரியத்தை நாம் சற்று ஆழமாக புரிந்து கொள்ள முடியும். இவ்வண்ணமாக லூக்கா 11வது அதிகாரம் 52லிருந்து 54 வரை உள்ள இறைவார்த்தைகள். ஐயோ திருச்சட்ட அறிஞரே, உங்களுக்கு கேடு! ஏனெனில் அறிவு களஞ்சியத்தின் திறவுகோலை நீங்கள் எடுத்துக்கொண்டீர்கள், நீங்களும் நுழைவதில்லை, நுழைவோரையும் விடுவதில்லை என்றார். இயேசு அங்கிருந்து புறப்பட்டு மறைநூல் அறிஞரும் பரிசேயரும் பகைமை உணர்வு மிகுந்தவர்களாய் அவரை பேச்சில் சிக்க வைக்க பல கேள்விகளை கேட்டார்கள். என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இந்த அன்னை மரியாவும் யோசேப்பும் அந்த அந்நிய நாட்டுக்கு போய்விட்டார்கள். இயேசு வந்து அதை குறித்து சற்று ஆழமாக தெளிவாக நமக்கு கற்றுத்தருகிறார். என்ன கற்றுத்தருகிறார் என்று சொன்னால், என்னையும் என் தாயையும் தகப்பனையும் அந்நியராக்கிவிட்டு இப்பொழுது என்னை சிக்க வைக்க பார்க்கிறீர்களா என்று சொல்லி அந்த இறைவார்த்தை பகுதியிலே ஆண்டவர் நமக்கு சற்று ஆழமாக கற்றுத்தருகிறார். இவ்வண்ணமாக அந்த அன்னை மரியாளையும் யோசேப்பையும் அந்த நாட்டிற்கு நுழைய விடாதபடி இவர்கள் தடுத்து விட்டார்கள், தடுத்து கொண்டே இருக்கிறார்கள் என்பதை ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சற்று ஆழமாக கற்றுத்தருகிறார். இவ்வண்ணமாக அவர்கள் அந்த யாரெல்லாம் என்று சொன்னால், மறைநூல் அறிஞர்களும் பரிசேயர்களும் பகைமை உணர்வை மிகுந்தவர்களாய் அவரை பேச்சில் சிக்க வைக்க பல கேள்விகளை கேட்டார்கள். நீங்கள் ஏன் எங்கிருந்து வந்தீர்கள், எங்கே போக வேண்டும், உங்களுடைய காரியங்கள் என்ன என்று சொல்லி அவர் இயேசுவை சிக்க வைக்க பார்த்தார். ஆனால் இயேசு அதற்கு கரெக்டான ஞானத்தோடு அவர் அறிவுரையோடு கூறின அந்த வார்த்தையை நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். இதோ அவர்களும் நுழைவதில்லை, நுழைவோரையும் விடுவதில்லை என்று சொல்லி அவர்களை குறித்து, அந்த கேடுகட்ட மக்களை குறித்து, அநீதி செய்யும் கூட்டத்தை குறித்து ஆண்டவர் சற்று தெளிவாக இந்த இடத்திலே இயேசு கிறிஸ்து நமக்கு கற்றுத்தருகிறார். இவ்வண்ணமாக நாம் அதிலே அன்னை மரியாவும் யோசேப்பும் நுழையாமல் இருந்த காரணத்தை இந்த இறைவார்த்தையின் வழியாக ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நமக்கு கற்றுத்தருகிறார். இவ்வண்ணமாக அவர் பேச்சிலிருந்து அவர்களிடமிருந்து தப்பித்தார் என்று சொல்லி, நீங்களும் நுழைவதில்லை, நுழைவோரையும் என் தாயும் என் தகப்பனையும் என்னையும் நுழைய விடாமல் அந்நியர் ஆக்கினீர்களே என்பதை இந்த இறைவார்த்தையின் வழியாக அந்த காரியத்தை குறித்து நமக்கு சற்று ஆழமாக தெளிவுபடுத்துகிறார். அன்றைக்கும் அந்த மறைநூல் அறிஞர்களுக்கும் பரிசேயர்களுக்கும் அந்த காரியத்தை தெளிவுபடுத்தினார் என்பதை குறித்து தான் நாம் இதை புரிந்து கொள்ள வேண்டும். இவ்வண்ணமாக அந்த அன்னை மரியாளுக்கும் யோசேப்புக்கும் என்ன நடந்தது என்று சொல்லி இன்னொரு இறை வார்த்தையை நாம் தியானிப்போம். எரேமியா 31வது அதிகாரம் 34வது இறைவார்த்தை.
இனிமேல் எவரும் ஆண்டவரை அறிந்து கொள்ளவும் என தமக்கு அடுத்திருப்போருக்கோ சகோதரருக்கோ கற்றுத்தர மாட்டார். ஏனெனில் அவர்கள் பெரியோர் முதல் சிறியோர் வரை அனைவரும் என்னை அறிந்து கொண்டார்கள் என்கிறார் ஆண்டவர். அவர்களது தீச்செயலை நான் மன்னித்து விடுவேன், அவர்களுடைய பாவங்களை இனிமேல் நினைவு கூற மாட்டேன். என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இந்த இறைவார்த்தையிலே இயேசு சொன்ன காரியத்தை நாம் சற்று ஆழமாக தியானித்து பார்த்தோம் என்று சொன்னால், ஆண்டவர் இறைவாக்கு நூலில் என்ன சொன்னார் என்று சொன்னால், அன்னை மரியாளினுடைய பாவத்தையும் யோசேப்பினுடைய பாவத்தையும் இனிமேல் நான் நினைவு கூற மாட்டேன் என்று சொல்லி அவர்களுக்கு ஒரு மன்னிப்பை கொடுக்கிறார். இறைவாக்கு நூலில் இப்படியாக அன்னை மரியாளுக்கும் யோசேப்புக்கும் ஒரு மன்னிப்பு இருப்பதை நாம் பார்க்கிறோம். இவ்வண்ணமாக அவர்கள் செய்த தீச்செயலின் பொருட்டு நான் அன்னை மரியாளையும் யோசேப்பையும் தண்டிக்க மாட்டேன், அந்த இஸ்ரேல் நாட்டுக்கு போக வேண்டும் என்று சொன்னேன். ஆனால் அவர்கள் அஞ்சி அந்த கேடுகட்ட அந்த மக்கள் இனத்தின் செயல்களை பார்த்து அவர் யோசேப்பு அஞ்சினதினாலே வானதூதர் அவர்களை நசரேத்தூருக்கு போகும்படியாக, கலிலேயாவுக்கு போகும்படியாக செய்துவிட்டார். இவ்வண்ணமாக அவர்கள் கலிலேயா சென்ற அந்த காரியத்தை ஆண்டவர் அவர்கள் இருவருடைய பாவங்களையும் மன்னித்து விடுவேன், அவர்களுடைய பாவங்களை நான் நினைவு கூற மாட்டேன் என்று சொல்லி அந்த அன்னை மரியாளுக்கும் யோசேப்புக்கும் ஒரு வாக்குறுதியை கொடுத்தார். இவ்வண்ணமாக தான் இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் அந்த பரிசேயர்களுக்கும் மறைநூல் அறிஞர்களுக்கும் திருச்சட்ட அறிஞர்களுக்கும் அந்த காரியத்திலே அவர்களுக்கு தண்டனை உண்டு என்று சொல்லி அந்த காரியத்தை குறித்து ஆண்டவர் சற்று ஆழமாக கற்றுக் கொடுக்கிறார். இதோ ஆபேலின் இரத்தம் முதல் இந்நாள் வரை இறைவாக்கினர் சக்கரியாவின் ரத்தம் சிந்தப்படுவது முதல் உங்களிடம் நான் இந்த தலைமுறையோடு கணக்கு கேட்பேன் என்று சொல்லி அந்த தலைமை குருக்களுக்கும் மூப்பர்களுக்கும் பரிசேயர்களுக்கும் அந்த காரியத்தை சற்று ஆழமாக வெளிப்படுத்துகிறார். இவ்வண்ணமாக ஆண்டவர் மேல் ஒரு நம்பிக்கை கொள்ளும்படிக்காக, இஸ்ரேலின் தேவன் மேல் ஒரு நம்பிக்கை கொள்ளும்படிக்காக, அவர் இஸ்ரேலுக்குத்தான் அனுப்பப்பட்டார் என்பதை குறித்து ஒரு நம்பிக்கை கொள்ளும்படிக்காக நாம் முயல்வோம். இவ்வண்ணமாக ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவும் கூட ஒரு காரியத்தை சற்று ஆழமாக நமக்கு கற்றுத்தருகிறார். இதோ நான் இஸ்ரேலின் மக்களிடையே தான் நான் அனுப்பப்பட்டேன், அவர்கள்தான் என்னை நம்பவில்லை என்று சொல்லி அந்த காரியத்தை சற்று ஆழமாக ஒரு பெண்மணியிடம் விளக்கி கூறுகிறார். இவ்வண்ணமாக அந்த நாயினூர் அந்த பெண்மணியோடு அந்த காரியத்தை சற்று ஆழமாக ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கற்றுக் கொடுக்கிறார். இவ்வண்ணமாக இயேசு கிறிஸ்து இஸ்ரேல் மக்களிடையே தான் அனுப்பப்பட்டார் என்று சொல்லி நாம் நம்பிக்கை கொண்டு இந்த ஈஸ்டர் பெருவிழாவை மகிழ்ச்சியோடு கொண்டாடி இருக்கிறோம் என்று சொல்லி ஒரு நம்பிக்கை வைப்போம். இப்பொழுதும் பரிசுத்த ஆவியானவர் நம்மை இவ்வண்ணமாக வழிநடத்துவதற்காக நான் நன்றி செலுத்துகிறேன். நீங்களும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்கு நன்றி செலுத்துங்கள். அவர் பக்கமாய் திரும்பி வர இறைவாக்கு நூலை கேட்டு, தந்தையாம் கடவுள்தான் இறைவாக்கு நூலில் அனைத்து ரகசியங்களையும் கற்றுத்தந்திருக்கின்றார். அதை நாம் கற்றுக்கொண்டு ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவிடம் இந்த ஈஸ்டர் பெருவிழாவிலே நாம் ஆண்டவர் பக்கம் வருவதற்காய் ஒரு மனமுள்ளவர்களாய் காணப்பட வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் இன்றைக்கு நம்மை ஆசீர்வதிக்கிறார். இதிலே நாம் நம்பிக்கை கொள்ளுவோம். நாம் இறுதி ஜெபத்திற்காக கடந்து செல்லுவோம். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, பரிசுத்த ஆவியானவரே, இதோ இந்த வேளையை இவ்வண்ணமாய் நீர் ஆசீர்வாதமாக வழிநடத்துவதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைய நாளிலும் இதை கேட்பவர் ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதியும், ஒவ்வொரு சகோதர சகோதரிகளை ஆசீர்வதியும், ஒவ்வொரு குடும்பங்களையும் நீர் ஆசீர்வதியும். உமது பேரன்பினாலும் பேரிரக்கத்தினாலும் காத்து வழிநடத்த வேண்டும் என்று சொல்லி அப்பா பிதாவே உமது கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். இயேசுவே நன்றி, இயேசுவே ஸ்தோத்திரம். அல்லேலூயா. பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென்.